நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. ஒரு எண்ணூறு சதுரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. தெற்கு பார்த்த வீடாக இருக்குது. இந்த வீடு வந்து ஒரு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள்ங்க. சரிங்களா? அப்படியே வாங்க வீட்டை பார்த்துருவோம். இந்த மாதிரி பார்க்கிங் வருதுங்க, பைக் பார்க் பண்ணிக்கலாம். போரு, செப்டிக் டேங்க்கு எல்லாமே இந்த மாதிரி வந்துடுது பாருங்க. இது எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது சதுர ஐம்பது சதுரடி வருங்க. இந்த மாதிரி வருது. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் அருமையாக போட்டிருக்காங்க. கதவு பாருங்கள், தேக்கு மர டோரு நல்லா பாலிஷ் பண்ணி அழகாக இருக்குது. வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பத்துக்கு பதினெட்டுன்னு வரக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஹாலுங்க. நூற்றி எண்பது சதுரடி பாருங்கள். ஃபேனெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஹாலில். இந்த மாதிரி டிவி ஷோகேஸ்லாம் வந்துடுது, வாஷ் மிஷின் வந்துடுது. இது ஒரு பெட்ரூமுங்க, டூ பிஹெச்கே வீடு. இதில் பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒரு பத்து பத்துக்கு பத்து சதுரடிங்க. நூறு சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கபோர்டு போர்டு எல்லாமே நல்லாயிருக்கு. லாஃப்ட் கபோர்டு, இது செல்ஃப் கபோர்டு இந்த மாதிரி வருது. இந்த பக்கம் ஜன்னல் வந்துடுது. செல்ஃபோன் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வந்துடுது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த பெட்ரூமுக்கு இந்த அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இந்தியன் டாய்லெட் நல்லா ஒரு ஒன்பது அடிக்கு டைல் ஏற்றிருக்கிறாங்க. கிச்சன் பாருங்க, கிச்சனுடைய அந்த இந்த கிச்சன் பாருங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்ல அழகாக வருது. மாடுலர் கிச்சன், மாடுலர் சிம்னி வச்சா எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டுக்கிறதுக்கு அந்த ஹோல் அங்கே இருக்குது. டஃபன் கிளாஸ் ஒர்க் எல்லாம் அழகாக இருக்குது. செல்ஃபாகவும் நல்லா பெரிய கபோர்டாகவே இருக்குது. செல்ஃபெல்லாம் நல்லா பெரிய செல்ஃபாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வருதுங்க. இது வந்து உங்கள் ஓடிஎஸ் ஏரியா. மேலே பாருங்க, இதில் ஃபைபர் சீட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மழை தண்ணி உள்ளே வராது, வெளிச்சம் வரும், காற்று வரும். இதில் வந்து வாஷிங் மிஷினுக்காக இந்த பைப்பும் அந்த ப்ளக் பாயிண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவுட்லெட்டு அந்த இருக்குது, பைப் அதில் போட்டுருவாங்க. இங்கே ரேஞ்ச் இதாக இருக்குது. சரிங்களா?
இப்படி வாங்க, இன்னொரு பெட்ரூமை பார்த்துருவோம். இன்னொரு பெட்ரூம் பாருங்கள். இது நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாலு பதினாலுக்கு பத்து பதினாலுக்கு பத்துங்க. நூற்றி நாற்பது சதுரடிங்க. பதினாலுக்கு பத்து இந்த மாதிரி வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே மேலே போட்டு டிசைன் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. வாட்டர் ஹீட்டர் போடுற ப்ளக் பாயிண்ட் எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அகலமாக இருக்குது பாருங்க. இப்படி வருதுங்க. ஏரியா நல்லா இருக்குங்களா? ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா தான், வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஒரு எழுநூற்றம்பது லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. குடி தண்ணி நல்லா இருக்குங்க, போர் வாட்டரே நல்லா இருக்கும். சரிங்களா? மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க, வந்து இந்த வீட்டை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். அப்புறம் நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.